சற்று முன் வெளியான அவசர அறிவிப்பு, ஆதார் அட்டை பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் கார்டு அப்படின்னு எடுத்துட்டோன்னா நம்ம நாட்டில் ஒரு முக்கியமான ஆவணமாக கருதப்படுறது இந்த ஆதார் கார்டு தான். ஆதார் கார்டு வைத்து தான் இப்போ எதுனாலுமே வந்து பண்ண முடியுது. இந்த ஆதார் அட்டை பார்த்திங்கன்னா 10 வருஷத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு எல்லாருமே அப்டேட் பண்ணணும் அப்படின்றது வந்து ரூல்ஸு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமுமே உங்களால் முகவரி, அதாவது அட்ரஸை வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். எத்தனை டைம்னாலும் வந்துட்டு நீங்கள் இந்த அட்ரஸுங்கிறத சேஞ்ச் பண்ண முடியும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, வேறு ஒரு வாடகை வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த அட்ரஸுங்கிறது சேஞ்ச் பண்ணியே ஆகணும் ஆதார் கார்டில். அதுதான் வந்து ரூல்ஸ். ஸோ இதுக்கு இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் சொல்லக்கூடிய UIDAI என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற எல்லா விவரங்களையும் புதுப்பிப்பதற்கு, அதாவது அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு வரம்பு இருக்குது. இதுக்குள்ளே தான் நீங்கள் பண்ணணும், இதுக்கு மேலே பண்ண முடியும் அது அப்படின்ட்டு. ஆனால் ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது நீங்கள் எத்தனை டைம்னாலும் மாற்றி சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட் பாயிண்ட்டாக. செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய குடிமக்களுக்கு ஆதார் கார்டு ஒரு முக்கியமான ஆவணமாகும். இது பெரும்பாலும் அடையாளத்திற்கு அப்பாற்பட்டு பல்வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தவும் படுகிறது. எனவே உங்கள் ஆதார் பதிவுகள் சரியானதா இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இந்த அப்டேட் முக்கியமானது. அதாவது எந்த அப்டேட்டை சொல்கிறாங்கன்னா, முகவரியை மாற்றுற அப்டேட் வந்து ரொம்பவே முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகவரியை மாற்றணும் அப்படின்னா அதற்கு ஒரு சில ஆவணங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆவணங்களை பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு ஈஸியாக உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபை வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு 45 ஆவணங்கள் சுமார் UIDAI வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். பாஸ்போர்ட் வேணும், அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட பாஸ்புக் இருந்தாலும் ஓகே. அப்புறமா நீங்கள் பேங்க் புக் ஏதாச்சும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுவும் ஓகே. இல்லைனா ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டர் ஐடி, இல்லைனா ஓட்டுநர் உரிமம், இல்லைனா கவர்மெண்ட் வழங்கிய ஃபோட்டோவுடன் கூடிய ஐடி கார்டு எதாக இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லை, இது எதுவுமே இல்லை அப்படின்னா கடந்த 3 மாதங்களுக்கான எலக்ட்ரிசிட்டி பில், கடந்த 3 மாதங்களுக்கான குடிநீர் பில், இதையும் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், இவை அனைத்துமே பார்த்திங்கன்னா நீங்கள் எதுக்கு மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீட்டோட தான் இருக்கணும், ஐடி ப்ரூஃப்லாம் அதோட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க.
இன்கேஸ் இது எல்லாமே இல்லைன்னா லேண்ட்லைன் பில் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வருடத்திற்குள் உள்ள சொத்து வரி ரசீது கொடுக்கலாம். அப்படி என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்ககிட்ட இருக்க கல்வி நிறுவன கடிதம் இருந்தால் கொடுக்கலாம். இல்லைனா ஓய்வூதிய அட்டை, கிசான் பாஸ்புக்கு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 40க்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவே போதுமானது. இன்கேஸ் இதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வாடகையில் இருக்கீங்க அப்படின்னா அதோட லீஸ்க்கான சர்டிஃபிகேட், இல்லைனா நீங்கள் வாடகை இருக்கிறதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இதுக்கு ப்ரூஃபாக கொடுத்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க ஆதார் அட்டையில். ஸோ யாரெல்லாம் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் யாராச்சும் ஒருத்தருக்காச்சும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.